இந்த நேரத்தில் அவரது உடல் முழுவதும் ஒரு விசித்திரமான மஞ்சள் நிற ஒட்டும் திரவம் நிரம்பியிருந்தது. அவனது உடைகள் முழுவதுமாக நனைந்து துர்நாற்றமும் வீசியது. அது மிகவும் அருவருப்பாக இருந்தது.
ஐயோ கடவுளே, என்ன இது?
அவனுக்கு யோசிக்க நேரமில்லை. குளிக்க குளியலறைக்கு சென்றான். அவன் உடலை சரியாக சுத்தம் செய்ய ஒரு மணி நேரமானது. அவன் புதிய ஆடைகளை அணிந்து குளியலறையிலிருந்து வெளியே வந்தான். வெளியே வந்த பிறகு வீட்டை சுத்தம் செய்தான். மயக்கமடைந்த பிறகு அவன் விழுந்த இடத்தில் மஞ்சள் நிற திரவம் குவிந்திருந்தது. அங்கிருந்து மோசமான வாசனை வந்தது. அதை சுத்தம் செய்ய சர்வேஷ் இன்னும் அரை மணி நேரம் எடுத்தான்.
யாரோ விக்ரம் அங்கிளை முட்டாளாக்கியிருக்காங்க. இந்த மருந்து எனக்கு அதிக வலியை கொடுத்துருக்கு. இதுக்கு மேல இந்த நாத்தம் வேற. இந்த மருந்து இன்னும் எத்தனை சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்க போகுதுன்னு எனக்கு தெரியல
என்று சர்வேஷ் யோசித்தான். அறை சுத்தம் செய்யப்பட்டவுடன் வேதிகாவும் அதியமானும் வீடு திரும்பினார்கள்.
சர்வேஷ், டின்னர் ரெடி பண்ணிட்டியா?
எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை அதிகமா இருந்ததால டின்னர் செய்ய முடியல. இன்னைக்கு நாம ஏன் வெளியில போய் சாப்பிடக்கூடாது?
இதுக்கு முன்னாடி இப்படிலாம் நீ சாக்கு சொல்லி நாங்க கேட்டதே இல்லையே. தினமும் நீ வீட்டில் தானே இருப்ப, செய்யறதுக்கு எந்த வேலையும் இருக்காது. இப்ப என்ன சார் ரொம்ப பரபரப்பாயிட்டாரோ?
என்று அதியமான் கேலி செய்தபடியே சர்வேஷை பார்க்க அவரது முகத்தில் ஒரு போலி புன்னகை வந்தது. வேதிகாவால் சர்வேஷ் சொன்னதை ஜீரணிக்க முடியவில்லை. ஆனால் கடந்த சில நாட்களாக சர்வேஷின் மாறிவரும் நடவடிக்கையை பார்த்து வேதிகாவால் சர்வேஷை மறுக்க முடியவில்லை. அதனால்தான் வேதிகா இயல்பாக,
நானும் கொஞ்ச நாளா வெளியே சாப்பிட போலான்னு யோசிச்சுட்டு தான் இருக்கேன். சரி, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் வெளியே டின்னருக்கு போறோம், ஓகேவா?
வேதிகாவின் இந்த செயலால் அவள் தனக்கு உதவுகிறாள் என்பதை சர்வேஷ் புரிந்து கொண்டான்.
முழு வீடியோவை pocket FM tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.